சொல்லிடுறேன்.
பாலசுப்ரமணியம்.
சிவராஜ் சௌகான் அந்த பர்டிகுலர் நபரை வந்து
இல்ல, அவர் நிறைய நிறைய அவருக்கே தான் நம்ம வாய்ப்பு தரோம்.
இல்லைங்க, சிவராஜ் சௌகான்
இல்ல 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 இல்ல, ஒரு நிமிஷம் இருங்க. இல்ல, நான் ஏன்னு தெளிவுபடுத்திடுறேன். புரட்சி கவிதாசனுடைய இணைப்பு வந்து கோளாறா இருக்கு, அவர் வரல, அவர் பங்கேற்பு இல்லாததுனால அவருடைய நான் வரேன் திரு கருணா.
ஏன்னா அவர் சொன்னதுக்கு பதில் சொல்றதுக்கு எங்களுக்கு நேரம் வேணும்.
இல்ல, அவருடைய நேரத்தை நான் அவருக்கு கொடுக்குறேன், அவ்வளவுதான். நான் பேனல் பேலன்ஸா இருக்கணுங்கிறதுக்காக அதை நான் பண்றேன்.
ஐயா நீங்க சொன்ன நிலைக்கு தான் பதில் சொல்கிறேன் ஐயா.
ஓகே, சொல்லுங்க.
ஹங்கர் பொசிஷனில் கேரளா வந்து முதல்ல இருக்குது, தமிழ்நாடு வந்து 8வது நிலையில் இருக்குது அப்படிங்கிறது உண்மையா இல்லையா?
ம் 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 ம்
அதாவது பட்டினி சாவு அப்படிங்கிற கணக்கில் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பணுங்கிறதையும் நம்ம வள்ளுவர் சொல்லி கொடுத்துருக்காரு. நோக்கத்தை பார்க்கக்கூடாது, எதை சொல்லியிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லியிருக்காரு. அதன் அடிப்படையில் நான் பேசுகிறேன். வாஞ்சிநாதன் ஐயாவுடைய பிறந்த நாள், அதை நினைவுறுத்த மறந்துட்டேன். அவருக்கு அந்த நினைவு எல்லா தலைமுறைக்கும் போகணுங்கிறதுக்காக பேசுகிறேன். ஒரே ஒரு முக்கியம் மட்டும் நான் சொல்லிடுறேன்.
ஹங்கர்ல 6வது இடத்துல இருக்கு தமிழ்நாடு, 7ங்கிறாரு.
சிவராஜ் சௌஹான் விஷயத்தில் அந்த இன்சிடென்ட் நடந்த உடனே அவர் வந்து சிம்பாலிக்காக ஒரு ஆளை கூட்டிட்டு வந்து கால் கழுவி விட்டு இந்த தவறு நடந்தது, நான் சிம்பாலிக்காங்கிற வார்த்தையை பயன்படுத்திட்டேன்.
ம் ம்
நீங்க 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 வாட்ஸ்அப் செய்தி இல்லைங்க, நீங்க
ஏன்னா அவர் ஆள் மாறாட்டம் பண்ணாரு, ஏன்னா அவர் ஆள் மாறாட்டம் பண்ணாரு, மாட்டினாரு, ஆள் மாறாட்டம் பண்ணி மாட்டினாரு.
சரி சரி சரி
அதனால சிம்பாலிக்கா சொல்லிட்டாராம், சிம்பாலிக்கா ஒரு ஆளை கூப்பிட்டு வந்தாராம்.
வாட்ஸ்அப் அப்பா நீங்க வாட்ஸ்அப்புக்குள்ள மாட்டிக்கூடாதுங்கிறதுக்காக நான் சிம்பாலிக்குன்னு சொல்லிட்டேன்.
சரி சரி
வாட்ஸ்அப் குள்ளயா நீங்க மாட்டிக்க கூடாது சிம்பாலிக்னு வார்த்தையை பயன்படுத்துறீங்க.
அந்த இடத்துல
சரி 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 ரைட்.
அவர் இவன் தான் அந்த விக்டிம்னு சொன்னாரு,
நேரம்
அவர் வந்து அந்த
இவன் தான் அந்த விக்டிம்னு
கடக்கிறோம், நேரம்.
வேலையை எடுத்து செய்தாரு.
நாடகம் ஆடினாரு, நாடகம்
சரி,
எனக்கு ஒரு ஐயா
ஆடினாரு.
முடிய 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 ரவி, முடிய முடிய
விருங்க ஐயா, ஒரே ஒரு கேள்வி, ரெண்டு கேள்வி மட்டும் வச்சுட்டு நான் நிறைவு பண்ணிக்கிறேன்.
இவரு எங்களுக்கு சொல்றாரு வாட்ஸ்அப்ல
முடிய முடிய.
இல்லை ரெண்டு பாயிண்ட்
மாறு ட்ரோல் மெட்டீரியலே இவங்க தான்,
ரைட் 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 right right.
ஐயா.
Tamil Nadu முழுக்க ட்ரோல் மெட்டீரியலே நீங்க தான்.
உத்தரப்பிரதேசத்தில் ஐயா, உத்தரப்பிரதேசத்தில் நாங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறதே இப்போ தான், சில ஆண்டுகளாகத்தான்.
சரி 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 சரி. ம் ரைட்
அதனுடைய நிலை எப்படி இருந்ததுன்னு பாருங்க. படிக்க முயற்சி செய்கின்ற நம் மாணவன் வீடு இது, படித்து மெத்த படித்தவனுடைய வீடு.
அந்த சில ஆண்டுகளும்
ரைட்.
இங்க விமர்சனத்தை
நிராகரிச்சிட்டாங்களே,
நன்றி நன்றி
வேற விதமா வைக்கிறேன்.
சில ஆண்டுகளே
ஒரே ஒரு
நன்றி
நிராகரிச்சிட்டாங்களே,
வரிதான், ஒரே
நன்றி
அயோத்தியில
ஒரு தான்.
நன்றி.
நிராகரிச்சிட்டாங்களே.
காமராஜருக்கு பிறகு அரசு பள்ளிகள் எத்தனை உயர்ந்தது, அதை எனக்கு பதில் சொல்லுங்க.
சரி, நன்றி நன்றி.
ரெண்டாவது, மருத்துவக் கல்லூரி, சட்ட மருத்துவக் கல்லூரி, அரசு கல்லூரி எத்தனை நீங்க கொண்டு வந்தீங்க, அதை சொல்லுங்க, அப்புறம் பேசுவோம்.
எங்க மாவட்டத்துக்கு ஒரு கல்லூரி இருக்குங்க. சரி, நன்றி.